Guys, and first of all ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா I'm so happy, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது விஐபி எபிசோட 5, அந்த விஐபி சீரீஸோட எபிசோட் 5ல நம்ம இப்போ இருக்கோம். அண்ட் நீங்கள் இல்லைன்னா இந்த எபிசோட் 5 வரையும் இந்த சீரீஸ் இந்த அளவுக்கு வந்திருக்காது. அண்ட் உங்களோட அந்த சப்போர்ட் அதெல்லாம் தான் எனக்கு அந்த என்கரேஜ்மெண்ட் ஆகி நான் அந்த எபிசோட் 5 அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருக்குது. அதை என்ன மாதிரினா லைக் வந்து நம்ம இவ்வளோ நாள் இது கஷ்டப்பட்டோமோ, லைக் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரி பையன் போவோம் இந்த அளவுக்கு அடி வாங்குறான், இந்த அளவுக்கு வந்து இவன் வந்து போய் திரிஞ்சு நிற்கிறான், சரி அவனுக்கு நல்லா கிடச்சான்னு சொல்லிட்டு யோசிச்சிருப்பீங்க சில பேர். ஸோ அவங்க யோசிச்ச மாதிரியே நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. என்னன்னா நான் இதுக்கு முந்தின எபிசோட் பார்த்துருப்பீங்க, அந்த மே 15 சொல்லிட்டு HCL போனேன். HCL select ஆகலன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி போனேன். அண்ட் எந்த கம்பெனி நான் அப்புறமா நேம் சொல்கிறேன். அந்த கம்பெனிக்கு போனதுக்கப்புறமா அசஸ்மெண்ட் எல்லாமே நார்மலாக தான் இருந்துச்சு. நான் அந்த எபிசோட் என்ன சொன்னேன்னா எபிசோட் 5ல சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னேன். அண்ட் அதோட கண்டினியூஷன் தான் இதில் இருக்க போகுது. அண்ட் ப்ளஸ் ஒரு சர்ப்ரைஸான மூமெண்ட்டும் இதில் இருக்க போகுது. அண்ட் சரி கண்டினியூ பண்ணலாம். ஸோ மே 15 பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நான் அந்த HCL முடிச்சுட்டு பக்கத்துக்கு அந்த கம்பெனிக்கு போனேன். அண்ட் அசஸ்மெண்ட் எல்லாமே நார்மலாக இருந்துச்சு. இல்லை எங்கள் எல்லா கம்பெனிக்கு இருக்கிற மாதிரி அது நார்மலான அசஸ்மெண்ட், அதுக்கப்புறம் HR interview, அப்புறம் மேனேஜர் இன்டர்வியூலாம் இருந்துச்சு. அண்ட் எப்படியும் நான் வந்து அசஸ்மெண்ட்டை கிளியர் பண்ணோன்னே தெரியல, பட் கிளியர் பண்ணிட்டேன். அப்புறம் HR round clear பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா மேனேஜர் ரவுண்டும் கிளியர் பண்ணிட்டேன். அண்ட் அன்றைக்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் நாளைக்கு ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கேட்குற அளவுக்கு நான் கிளியர் பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்களேன். அண்ட் எனக்கே அது ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஏன்னா வந்து இத்தனை கம்பெனிக்கு போனோம், ஒருத்தரும் வந்து நம்மளை வந்து என்ன சொல்றதுன்னா வந்து 10ல் 11 தான் பார்த்தாங்க. ஆனால் இந்த கம்பெனிக்கு போகும்போது நம்மளோட அந்த என்ன சொல்றது, நம்மளோட வந்து ஒரு நம்ம இந்த மாதிரி சேனல் வச்சிருக்கிறத சொல்லும் போதும் சரி, இல்லை வேற ஏதாச்சும் வந்து நான் பேசுற விதத்தும் சரி, எல்லாமே அந்த அவங்களுக்கு பிடிச்சிருச்சு. லைக் பிடிச்சிருக்க பையனுக்கு ஏதோ இருக்கு, லைக் வந்து கான்ஃபிடண்ட்டாக இருக்கான், இவன் சேனலை ரன் பண்ணுறான். ஸோ அவங்க வந்து இன்ட்ரெஸ்டாக ஆகிட்டாங்க. அப்புறம் நான் அந்த சேனல் பற்றிலாம் சொன்னேன், இந்த மாதிரிலாம் vlogலாம் பண்ணுவேன், அந்த மாதிரிலாம் சொல்லும்போது கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க. அண்ட் நல்லா இருந்துச்சு. அண்ட் அதை தாண்டி வந்து அந்த இவன்ட்டு ஏதோ இருக்கு, அவன் வந்து அதை வந்து வெளிப்படுத்த வரான், ஆனால் வந்து அதுக்கு ஒரு வாய்ப்பு தரோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் அதுக்கேற்ற மாதிரியே வந்து I got selected in that company, selected in that company. And finally வந்து மண்டே ஜாயினிங் சொன்னாங்க. அண்ட் அது எப்போ முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேவோ இல்லை ஆமாம் ஃப்ரைடே தேர்ஸ்டே நினைக்கிறேன், அப்போ தான் முடிஞ்சிச்சு. அண்ட் மண்டே ஜாயினிங் சொன்னாங்க. அண்ட் I was like கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன். சரி வந்து என்ன இவ்வளோ கம்பெனிக்கு போனோம், அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ரெகக்னிஷன் கிடைக்கல, செலக்டும் ஆகலை. ஏன்னா 1 2 போல நிறைய போனோம். கிட்டத்தட்ட இது வந்து ஃபர்ஸ்ட் கம்பெனி இல்லை, செகண்ட் கம்பெனி இல்லை, தேர்ட் கம்பெனி கிடையாது. கிட்டத்தட்ட எத்தனையாவது கம்பெனியில் அதுக்கப்புறமா தான் இந்த கம்பெனியில் I got selected. ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா வந்து அண்ணா நகர், ஆழ்வார்பேட்டை, பெருங்குடி, பெருங்களத்தூர், மயிலாப்பூர், தாம்பரம், தாராமணி சொல்லிட்டு ஒரு இல்லாத ஊருக்கெல்லாம் சொல்லிட்டு எங்கெங்க கம்பெனி இருக்கோ, எங்கெங்க வேகன்சி இருக்கோ, எங்கெங்க வாக்கிங் இருக்கோ எல்லா இடத்துக்கும் போய் அப்ளை பண்ணேன். And I got rejected in all of that company. And ஃபைனலாக இந்த அளவுக்கு ஒரே நல்ல ப்ராசஸ் எல்லாம், இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிட்டு நீங்கள் சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்லும் போது வேற லெவலில் ஃபீலாக இருந்துச்சு. அண்ட் ஆனால் என்ன நம்பல, என்ன இவ்வளோ நாள் பண்ணுறோம், திடீர்னு வந்து ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க, திடீர்னு நம்ம செலக்ட் ஆகிட்டோம்னு சொல்லும் போது நம்மள அந்த சேம் டைம் லைக் நான் யோசிச்சுட்டு இருந்தேன், சரி நம்ம வந்து இவ்வளோ நாள் பட்டதுக்கு வந்து ஒரு கடவுள் ஒரு ரெகக்னிஷன் மாதிரி கொடுக்குறாரு போல, ஸோ நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும். அண்ட் நம்ம அங்கே போயிட்டு நம்மளோட அல்டிமேட் பொட்டன்ஷியல் வந்து நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு நம்ம வந்து கம்பெனிக்கு போகணும். அட் சேம் டைம் நம்மளோட பீஸ் ஆஃப் அந்த ஒரு மைண்டையும் வந்து நம்ம கேர் பண்ணிட்டு ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு காட் அக்ரீட். அண்ட் நான் வந்து ஒர்க் பண்ண ஒத்துக்கிட்டேன். அண்ட் மண்டே வந்து joining. And I'm taking this video on Tuesday, which is like ஒரு நாளுக்கு அடுத்த நாள், அதாவது ஒரு நாள் முடிச்சுட்டு அடுத்த நாள் எடுத்துட்டு இருக்கேன். And first day I was gone, first day போயிட்டு வந்துட்டேன். அண்ட் செகண்ட் டே இப்போ எடுத்துட்டு இருக்கேன். அண்ட் அந்த ஒரு இப்போ நான் இது ஏன் வந்து இது சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் டே போயிட்டு வந்ததெல்லாம் தாண்டி அந்த ஆஃபர் லெட்டர் இப்போ ஆஃபர் லெட்டர் நம்ம இவ்வளோ நாள் வந்து எதுக்காண்டி வந்து என்ன சொல்றது வந்து வார்த்தை வர மாட்டிருக்கு. லைக் ஏன் வந்து பஸ்ஸையும் ட்ரெயினும் மாறி மாறி சுற்றிட்டு இருந்தோமோ அதோட ஒரு ரெகக்னிஷன் தான் இந்த offer letter, which is not clear. ஏன்னா வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த மாதிரி வந்து கேமரா முன்னாடியோ இந்த மாதிரி வந்து இது பற்றியோ ஒரு கான்ஃபிடென்ஸான விஷயத்த வந்து பேச முடியாது. ஸோ இது வந்து this is a plain paper, but then வந்து offer letter, I got offer letter through மெயிலில் வந்துச்சு. ஸோ அதனால ஓகே, பட் then இது ஒரு ஆஃபர் லெட்டர் நீங்கள் வந்து லைக் இமேஜின் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து I can't able to show in and காட்ட முடியாது. ஸோ அதனால ஆனால் மெயில் எனக்கு வந்துச்சு. ஸோ அதனால இந்த நம்மளோட ரெகக்னிஷனாக இது நான் நினச்சிக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து போயிட்டு தெரிஞ்சு ஆனால் கடைசியில் இந்த மாதிரி ஒரு நல்லது கிடைக்கும் போது இப்போ யோசிக்கிறேன் நான், பரவாயில்ல இது வந்து கிட்டே அம்பத்தூர்ல கிட்ட இருக்கனால கிட்ட தான். நான் ரொம்ப தூரம் தூரமான கம்பெனிஸ் நான் போயிட்டு வரும்போது இது ரொம்ப கிட்ட இருக்கும்போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் போகிறதுக்கு. அண்ட் எந்த ஷிஃப்ட் இருந்தாலும் ஓகேவா இருக்கும், அண்ட் கேபும் இருக்கனால பிரச்சனை கிடையாது. அண்ட் அப்போ யோசிக்கிறேன், சரி நம்ம இத்தனை கம்பெனி ரிஜெக்ட் ஆகிருக்கோம்னா, நான் அப்போ நான் சொன்னேன் தெரியுமா, போயிட்டு வந்ததுக்கப்புறம் வேற ஏதாவது கம்பெனிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமாலாம் we deserve மோர் பெட்டர்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நம்ம டிசர்விங்காக இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இதெல்லாமே ரிஜெக்ட் ஆனது எதுக்குன்னா இந்த கம்பெனியில நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டொமைன்ல நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அக்கௌண்ட் படிச்சிருக்கோம், அக்கௌண்டிங் அந்த டொமைனுக்கு ஏற்ற மாதிரி கிடைச்சிருக்கு. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி கிடைக்கிறதுக்காக தான் நீ இத்தனை கம்பெனி வந்து ரிஜெக்ட் ஆயிருக்க. அப்போதான் புரியுது எனக்கு, இப்போதான் புரியுது. ஸோ அப்போ நான் அடுத்த வாட்டி ரிஜெக்ட் ஆயிருக்கிறதுக்கு வந்து இந்த ஒரு நல்ல கம்பெனியில் இந்த ஒரு இதில் வந்து சேர்த்துக்காக தான் போலன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் யோசிச்சேன். அண்ட் ஹாப்பி. அண்ட் வீட்டிலலாம் காட்டினேன், they are so happy about this because இதுக்கு மேலே நிறைய போயிட்டு போயிட்டு அலைஞ்சு வந்துட்டு இருப்பேன், ரெஸ்யூமே நான் தினைக்கும் போய் எடுத்துட்டு இருப்பேன். அந்த மாதிரி போயிட்டு இருக்கப்போ இப்போ திடீர்னு ஆஃபர் லெட்டர் காட்டும் போது they are so happy about this. And அடுத்தது என்ன? அண்ட் நீங்கள் நினைக்கலாம், இது வந்து நான் பதட்டமாக இப்போ வந்து இது நோ ஸ்கிரிப்ட், நோ நத்திங், அந்த நடந்த விஷயம் நான் அப்படியே ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிட்டேன். And that's it. And ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ரொம்ப பெருமையா இருக்கு.
ஏன்னா வந்து இது அட் the same time வந்து நான் எல்லா போன எல்லா கம்பெனிஸும் போல எல்லா விஷயத்தையுமே வந்து நான் வந்து vlogல காமிக்கல, அப்புறம் எல்லாமே வீடியோ எடுத்து போடல. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே நம்ம போடலாம், பட் வந்து சிலர் தான் போட முடியும். ஏன் அப்படின்னா நான் எல்லாத்தையுமே போடலாம், பட் அதுக்கேற்ற மாதிரி சுச்சுவேஷன் ஒத்துக்காது, சில அப்போ செட் ஆகாது. அப்படி இருக்கும்போது நான் இப்போ ஒரு நாளைக்கு போறேன்னா ஒரு 2-3 கம்பெனி போனால் சில ரிஜெக்ட் ஆகிடுவேன், நிறைய இதாக இருக்கும், சில செலக்ட் ஆகும், கடைசியில் ரிஜெக்ட் ஆகும், அப்படி நிறைய இப்படி இப்படி இருக்கும். ஆனால் இது எல்லாத்தையுமே அப்படியே ஃபுல்லாக அப்படியே கம்ப்ளீட்டாக டாக்குமெண்ட் பண்ணால் இந்த வீடியோ பார்க்குற ஒரு யங்ஸ்டர் எப்படி இருப்பானா, ரொம்ப இதாயிடுவான். என்ன அப்போ நம்மளும் இந்த மாதிரி தான் ஆகும் போல, இல்லை இத்தனை கம்பெனி ஏரியானா தான் இந்த மாதிரி கிடைக்கும் போல, அந்த மாதிரி சொல்லிட்டு ரொம்ப வெக்ஸ் ஆயிடுவாங்க. இப்போ எனக்கு கிடைச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா சில பேர் ஃபர்ஸ்ட் கம்பெனி சூப்பராக கிடைச்சிரும். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நிறைய பேருக்கு அப்படி இருக்காது. சில பேருக்கு 4-5 கம்பெனி ஆகும், சில பேருக்கு 10 கம்பெனி. ஏன்னா உங்களுக்கானது உங்களுக்கு வந்து சேர்த்துக்கு எவ்வளோ டைம் ஆனாலும் அது உங்களுக்கு வந்து சேரும். அது வரைக்கும் நம்ம அதை நோக்கி வந்து செயல்பட்டு போயிட்டு வந்தால் கன்ஃபார்ம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளோட லைஃப் வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால இந்த விஷயத்துலையுமே அதே மாதிரி தான். ஸோ உங்களுக்கானதை உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிளேஸ், நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு பிளேஸ் ஏற்ற மாதிரி டிசர்விங்காக இருக்கிற அந்த இடம் பார்த்தீங்கன்னா இருக்கும். பட் நீங்கள் அது கிடைக்கிறதுக்காக நீங்கள் வந்து நிறைய இடத்துக்கு ட்ரையல் அண்ட் எரர்ஸ்லாம் போயிட்டு போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிடைக்கிற மாதிரி இருக்கும். And still it's worth for that. And what to say. And இந்த சீரீஸில் அதுக்கப்புறமா நான் முக்கியமாக இன்னும் செம்ம ஹாப்பியாக ஏன் இருக்குன்னா, இது என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா 2-3 பேர் வந்து கமெண்ட்ல போட்டாங்க, அப்புறம் இந்த மாதிரி அடுத்த ஜாப் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் சில பேர் டேரியோட அஃபீஷியலோட இன்ஸ்டா டிஎம்லேயே வந்து கேட்டாங்க. அண்ட் நான் சொன்னேன் தெரிஞ்சது பரவாயில்ல. ஏன்னா அவங்க வந்து சென்னையிலேருந்து வீடியோ பண்ணிருக்கேன், but they are from Madurai, Thanjavur சொல்லிட்டு அங்கேருந்துலாம் லைக் ஆஸ்கிங், நான் வந்து சென்னைக்கு இங்கே ரீலோகேட் ஆகிறேன் ப்ரோ, வந்து நான் இங்கே வந்து எந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் இருக்குது அந்த மாதிரி கேட்கும்போது எனக்கு வந்து லைக் நான் ஒன்றும் வந்து இதெல்லாம் கிடையாது, இப்போதான் ஒரு சீரியஸ்க்காக இப்போதான் பிகாம் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சு இப்போதான் வந்து ஜாப் தேடுறேன். ஸோ அப்படி இருக்கும்போது நானும் அதே தான், பட் then கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு, ஓகே இந்த ஐடி பாக்ஸ்லாம் இங்கே எங்கே இருக்குது, இந்த வேகன்சிலாம் இங்கே இருக்குது, இந்த வாக்கின்ஸ் அப்படி அட்டன் பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கிறதுனால பீப்புள் லைக் கொஞ்சம் கேட்கும் போது நமக்கு கொஞ்சம் தெரியுது, ஒரு ஹெல்ப்பாக இருக்கு. லைக் சொல்ல தரது சொல்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கு. அண்டு அவங்களுக்கும் அதுக்கேற்ற மாதிரி வந்து என்ன சொல்றது வந்து பார்ப்பாங்க. அண்ட் கரண்ட் ஆஃப் ஆனதுனால வந்து முன்னாடி லைட்டும் ஆஃப் ஆயிடுச்சு. But then still it's audible I think so. So அதனால நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்னா, ஸோ அதான் சொன்ன மாதிரி இந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம சீரியஸாக போகிறது, இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்து போகிறது, யாருன்னு தெரியாதவங்க கூட பார்த்து பயனடைகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது I'm so happy. நான் ஒருத்தர் பயனடைஞ்சாலும் ஹாப்பி, இல்லை 2-3 பேர் பயனடைஞ்சிருக்கனால I'm so so happy. And episode 5ஓட அந்த விஐபி சீரிஸ் முடியுதுன்னு அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்லி கிடையாது, இருக்கு. அண்ட்